நண்பர்களுக்கு வணக்கம். சமீப காலமானா கடந்த வாரத்தில், அதுக்கு முந்தின வாரத்தில் சவுதி அரேபியாவில் ஒரு மிகப்பெரிய அளவு வெள்ளம் வந்துச்சு அப்படின்னு செய்திகள் வந்து நிறையா வந்தது. அதில் முக்கியமாக வந்து மதீனாவில், மக்காவில், ஜெத்தாவில், ரொம்ப முக்கியமாக ஜெத்தாவில், அப்புறம் சில ஈஸ்டர்ன் ப்ராவின்ஸ் ஏரியாவில் அப்படின்னு பெரிய அளவுக்கு வந்து ஹெவி ரெயின்ஃபால், எதிர்பாராத அளவு சவுதி அரேபியாவே வந்து பயப்படுற அளவுக்கு ரெயின்ஃபால் வந்தது அப்படின்னு பெரிய அளவுக்கு செய்தி வந்தது. இப்போது சவுதி அரேபியாவில் இவ்வளோ மழை பெஞ்சது, அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு வந்து இதை கொஞ்சம் இன்டெப்த்தாக அலசுனா சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் Ghazali, Ghazali Decodes இந்த சேனல் உலக செய்திகள், சினிமா செய்திகள், பொலிட்டிக்கல் மற்றும் எல்லா விதமான செய்திகளையும் நேர்மையாக பயாஸ்டு இல்லாமல் அலசக்கூடிய செய்தி சேனலாக இருக்கும். நண்பர்கள் உங்களுடைய ஆதரவை தாருங்கள். இப்போ வந்து சவுதி அரேபியாவில் நான் வந்து அங்கே ஜுபைல்னு ஒரு ஏரியாவில் வந்து இருந்திருக்கேன். அங்கே பார்த்தீங்கன்னா 2 வருஷம் அங்கே இருந்தேன். 2 வருஷத்தில் ஒரு நாள் கூட நான் மழையே பார்த்ததில்லை. அந்த மாதிரி வந்து பயங்கர என்ன சொல்கிறது ட்ரையான கிளைமேட்டு. அதில் ரொம்ப முக்கியமாக என்ன சொல்கிறதுன்னா நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி வரைக்கும் பயங்கரமான குளிராக இருக்கும். அதாவது கோட்டு போட்டு, பெரிய சொட்ரு போட்டு, மங்கி குல்லா வச்சு, கையில் க்ளவுஸு போடுற அளவுக்கு ஷூ, சாக்ஸு போட்டு, ஷூ போட்டு, அந்த மாதிரி வந்து பனிப்பிரதேசத்தில் இருக்கிற மாதிரி வந்து பயங்கரமான குளிர். ஓகே, அதே நேரத்தில் நீங்கள் வந்து மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், அது ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்டு இந்த மாதம் பார்த்திங்கன்னா வெயில், அதாவது கிட்டத்தட்ட நம்ம வந்து அடுப்பில் வந்து தோசைக்கல்லை வச்சோம்னா அதில் வந்து மணலை வறுத்தோம்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வந்து பயங்கர மோசமான கிளைமேட்டாக இருக்கும். ஸோ இது வந்து அங்கே நான் இருக்கும்போது நான் அனுபவித்தது, மழையே பார்த்ததில்லை. ஆனால் இப்போ வந்து இது வந்து 20-25 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து அடிக்கடி என்ன கேள்விப்படுறோம்னா மழை வந்து நிறைய ஹெவி ரெயின் வருது, காரெல்லாம் அடிச்சுட்டு போகுது, வீட்டுக்குள்ளே தண்ணி வருது, ரோட்டில் வந்து நடக்க முடியல, காரெல்லாம் ரோட்டில் வந்து முங்கி நிற்கிது. இந்த விஷயத்தையெல்லாம் நம்ம அடிக்கடி எங்கே கேள்விப்பட்டோம்னா சென்னையில் மழை வெள்ளம், செம்பரம்பாக்கத்தை திறந்து விட்டாங்க, அங்கேருந்து பயங்கரமான தண்ணி வந்துச்சு, வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துச்சு, காரெல்லாம் போச்சு, பைக்கு போச்சு, அப்புறம் இருக்கிற வீட்டில் இருக்கிற கட்டில் பீரோலாம் போச்சு, கிரவுண்ட் ஃப்ளோரில் தண்ணி நிறைஞ்சு ஃபஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் தண்ணி வந்தது அப்படின்னு எம்ஜிஆர் நகர் மாதிரி சில ஏரியாக்கெல்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து சென்னையில் தான் வந்து வெள்ளம் வந்து அடிக்கடி வரும்னு கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ வந்து சென்னை வந்து ஓரளவு சரிப்படுத்திட்டாங்கன்னு தோணுது. இப்போ 2023 வந்து வெள்ளம் வந்து நிறைய இடங்களில் சூழ்ந்துச்சு. அப்புறம் 24, இப்போ 25, இந்த வருஷம் வந்து பெருசாக வந்து மழை பெய்யலை. பட் 24 ஓரளவு மழை பெஞ்சாலும் வந்து வீட்டுக்குள்ளே வர்ற தண்ணி வர அளவுக்கு இல்லை. அங்கங்கே லோவாக இருக்கிற ஏரியாவில் தேங்குது. சரி, அது விடுவோம். இப்போ வந்து நம்ம ஊரில் சென்னையோட மழை அளவு எதுக்கு சென்னையும் கம்பேர் பண்ணி சொல்கிறோம்னா நம்ம புரிதலுக்காக. சென்னையோட மழை அளவு ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு அப்படின்னா 1400 மில்லிமீட்டர், அதாவது 140 சென்டிமீட்டர் அந்த ஒரு கணக்கு. சரி, இதே இது வந்து சவுதி அரேபியாவில் ஒரு வருஷத்துக்கு ஆவரேஜாக எவ்வளோ மழை பெய்யும் அப்படின்னா அதிகபட்சம் வந்து 100 மில்லிமீட்டர். சில இடங்களில் இந்த 100 மில்லிமீட்டர் எங்கே அப்படின்னா ஒரு சவுத் வெஸ்ட்டு ப்ராவின்ஸ் அந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மவுண்டன் ஏரியாவாக இருக்கும். அங்கே வந்து அதிகபட்சம் 100, 120, சில நேரங்களில் என்ன சொல்லுவாங்கன்னா 400லேருந்து 600 மில்லிமீட்டர் அந்த மவுண்டன் ஏரியாவில் சவுத் வெஸ்ட் அந்த ஏரியாவில் வந்து மழை பெய்யும்பாங்க. மற்றபடி மெஜாரிட்டி இருக்கிற சவுதி அரேபியாவில் பரவி இருக்கிற டெசர்ட் ஏரியா அங்கே வந்து மொத்த ஒரு வருஷத்துக்கே வந்து 20 மில்லிமீட்டர், 30 மில்லிமீட்டர், 30 மில்லிமீட்டர்னால் 3 சென்டிமீட்டர். அதாவது முழுக்க வந்து நம்ம ஊரில் வந்து ஒரு 15 நிமிஷம் மழை பெஞ்சிட்டாலே 3 சென்டிமீட்டர், அதாவது 30 மில்லிமீட்டர் மேலே வந்துடும். அங்கே வந்து ஒரு முழு வருஷமே டெசர்ட்டில் வந்து ஒரு 20-30 மில்லிமீட்டர் தான் மழை பெய்யுது. இதுதான் அதோட நிலைமை. இப்போ மெக்கால் எடுத்துக்கிடுவோம். இப்போ வந்து மெக்கால நம்ம அங்கே மெட்ரியாலஜி டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, வானியல், அவங்க வந்து கொடுக்குற விஷயம் என்னென்னா ஒரு 110, 112, 115 மில்லிமீட்டர் அளவு வந்து ஒரு வருஷத்துக்கு மழை பெய்யுது. அப்புறம் வந்து மதினாள் எடுத்தோம்னா ஒரு 65 மில்லிமீட்டர். அப்போ அங்கேயும் வந்து ரொம்ப ட்ரை ஏரியா. அதில் என்ன சொல்லுவாங்கன்னா நவம்பர் டிசம்பர், இதில் நவம்பர் மாதம் கொஞ்சம், நவம்பர் டிசம்பரில் கொஞ்சம் மழை பெய்யும், அப்புறம் சில நேரங்களில் ஏப்ரலில் மழை பெய்யும் அப்படிங்கிறது தான் இந்த மீட்ரியாலஜி கொடுக்குற கணக்கு. ஸோ மொத்தத்துக்கு அங்கே வந்து வருஷம் பூரா வந்து மழை பெஞ்சாலே ஒரு இவ்வளோ தான் மழை பெய்கிற மாதிரி ஒரு கணக்கு. ஸோ இப்போது ரோடெல்லாம் அடிச்சுட்டு போய் காரெல்லாம் தள்ளிட்டு போகிற அளவுக்கு, காரு முங்குற அளவுக்கு இவ்வளோ மழை பெய்யுதுன்னா எவ்வளோ மழை பெஞ்சிருக்கணும்? அங்கே வந்து ஒரு 6 மணி நேரத்தில், அதாவது ஒரு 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 10 நாளைக்கு முன்னாடி அங்கே வந்து பேஞ்ச மழையோட அளவு வந்து ஒரு 120 மில்லிமீட்டர் 6 மணி நேரத்தில். அப்போ அந்த நாடு வந்து தாங்காது. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு மொத்தத்துக்கே 100 மில்லிமீட்டர் மழை பெய்கிற இடத்துல, ஒரு வருஷம்னா ஒரு 3-4 மாதத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக பெய்யும் அப்படிங்கிற பெய்கிற இடத்துல ஒரு 6 மணி நேரத்தில் 120 மில்லிமீட்டர் மழை பெஞ்சது அப்படின்னா அந்த நாடு வந்து தாங்கலை. ஜெத்தாவில் பார்த்திங்கன்னா பயங்கரமான வெள்ளம். சரி, இதுக்கு வந்து என்னென்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு ஒரு சில கான்ஸ்பிரசி தியரின்னு சொல்லுவாங்க, அதுவும் இல்லை, பட் சில விஷயங்கள் நடக்குது. என்னென்னா இதுக்கு காரணங்கள் வந்து க்ளவுட் சீடிங்னு சொல்கிறாங்க. க்ளவுட் சீடிங்னா தெரியும், நம்ம வந்து செயற்கை மழை பெய்ய வைக்கிறது. சரி, மேகமே இல்லாமல் செயற்கை மழை எப்படி பெய்ய வைக்க முடியும்? அதுக்கு மேகம் வேணும். எப்பெல்லாம் எந்தெந்த சூழலில் வந்து சவுதி அரேபியாவோட சில பகுதிகள் வழியே மக்கா மதீனா அல்லது சவுத் வெஸ்ட்டு அந்த ஏரியாவில் வந்து அல்பஹா அப்படின்னு அவங்களுக்கு வந்து டெவலப் பண்ணுற ஏரியா எங்கெல்லாம் வந்து இங்கே தேவையோ அங்கே வந்து லேசாக அந்த மேகம் வந்து கிராஸ் பண்ணி போகும்போது ஃப்ளைட்டு மூலம், இதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் ஃப்ளைட் இருக்குது. அந்த ஃப்ளைட்டு மூலமாக வந்து இந்த சில்வர் அயோடைடு அப்படின்னு ஒரு இதை கெமிக்கல் வந்து தூவுவாங்க. அப்படி தூவும்போது என்ன நடக்கும்னா, மேகம் வந்து மேகத்தில் வந்து தண்ணீர் இருக்கும். எப்படின்னா ஆவியாக இருக்கும், நீராவி மாதிரி நீராவியாக அங்கே இருக்கும். டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா -10லேருந்து -20 டிகிரி இருக்கும். அப்போ அந்த இதை வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு, நம்ம ஊரில் எப்படி மழை பெய்யுது, மரங்கள் வளர்க்க சொல்கிறோம். ஏன்னா மரத்துலேருந்து வந்து இந்த எவாப்போ டிரான்ஸ்பிரேஷன் சொல்லி இலைத்துளை வழியே இலை மூச்சு விடும் இல்லையா, மரம் மூச்சு விடும், செடி மூச்சு விடும் இல்லையா, அதுலேருந்து வரக்கூடிய எவாப்போ டிரான்ஸ்பிரேஷன் அப்படிங்கிற அந்த ஒரு வெப்பம் வந்து அங்கே மேலே போகும், எழும்பி போகுது. அது படும்போது நமக்கு ஆவியாக இருக்கிறது மொத்தமாக சேர்ந்து ஒரு உருண்டையாக வருது, வெயிட்டு தாங்காமல் கீழே விழுது அப்படிங்கிறது மழை. அங்கே வந்து செயற்கையாக அந்த மேகத்துக்கு மேலே போய் cloud seeding அப்படின்னு சொல்லி அந்த சில்வர் அயோடைடை தூவும் போது அது வந்து குளிர்ந்து உடனே வந்து மொத்தமாக சேருது. சேர்ந்து கொஞ்சம் வெயிட் ஆன உடனே புவியீர்ப்பு விசையில் அப்படியே கீழே விழ ஆரம்பிக்குது. சரி, இது வந்து நல்லா ஒரு குமிலஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கிளவுட் இருக்குது. அதாவது நல்ல வெள்ளையாக பஞ்சு பொதி மாதிரி இருக்கும் அந்த மேகமெல்லாம். அந்த குமிலஸ் மேகமெல்லாம் எப்போ வருதோ அப்போ வந்து சில்வர் அயோடைடு கெமிக்கலை வந்து மேலே தூவுறாங்க. சரி, அது இல்லாமல் ட்ரையான ரீஜன் இருக்குது. அங்கே என்ன செய்வாங்கன்னா, நார்மலாக நம்ம வந்து இந்த வீட்டில் யூஸ் பண்ணுற உப்பு இருக்கு இல்லையா, சோடியம் குளோரைடு, அப்புறம் பொட்டாசியம் குளோரைடு, உப்பு தயாரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க, மற்றபடி கெமிக்கல் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து நார்மலான ஒரு natural salt, potassium chloride, sodium chloride. இதை வந்து மேலே ட்ரை கிளைமேட்டு கண்டிஷனில் இருக்கிற க்ளவுடு மேலே வந்து தூவும் போது அது வந்து கொஞ்சம் அப்படியே ஈர்த்து ஒரு மாதிரி வந்து நமக்கு மழை பெய்ய வைக்குது அப்படிங்கிறத அவங்க வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இது சவுதி அரேபியா 2022 ரொம்ப தீவிரமாக பண்ணுது செயற்கை மழையை. என்ன காரணம் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து விஷன் 2030, 2030, விஷன் 2030 அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட் போட்டு பண்ணிகிட்ருக்காங்களா. அந்த நேரத்தில் வந்து சவுதி அரேபியாவில் இயற்கை, அதாவது மழை பெஞ்சு, அதாவது செயற்கை மழை பெஞ்சாலும் அதுவும் வந்து மேலேருந்து வரக்கூடிய தண்ணி, இந்த இதில் மேகத்திலேருந்து வரக்கூடிய தண்ணி, அதனால் கீழே வந்து நல்ல பசுமையாகி அவங்களுக்கு தேவைப்படுற டீசல்னைஸ் பண்ணி, அதாவது உப்பெல்லாம் நீக்கி அதுக்கு வந்து நிறையா பெட்ரோலியம் ப்ராடக்ட்டு கரண்ட்டெல்லாம் செலவு பண்ணாமல் மேலேருந்து தண்ணி வந்துச்சுன்னா ஈஸியாக அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பயிர் வளங்கள், அங்கே வந்து எப்படின்னா சவுதி அரேபியாவில் வந்து கோதுமை நிறையா விளையுது, ஆடு மாடு ஒட்டகம் கோழி காய்கறி எல்லாமே விளைவிக்கிறாங்க, எல்லாமே அங்கே இருக்குது. அங்கே மக்களுக்கு தேவைப்படுற உணவுப் பொருட்கள் எல்லாமே அங்கே வந்து நிறைய விளைய வைக்கிறாங்க. அந்தளவுக்கு வந்து அந்த நாடு வந்து தன்னோட மக்களோட தேவைக்கு என்னென்ன அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் தேவையோ அத்தனைக்கும் வந்து அவங்க சப்சிடி கொடுத்து என்கரேஜ் பண்ணி நிறையா பண்ணுறாங்க. அந்த விதத்தில் நான் நேரடியாக பார்த்தேன். அதில் வந்து கோதுமை வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமாக நிறைய விளைய வைக்கிறாங்க. ஏன்னா அந்த அரபு நாடுகளில் முக்கியமான உணவு வந்து கோதுமை, அரிசிங்கிறது கொஞ்சம் தான். ஏன்னா அங்கே வந்து இந்த குப்பூஸ் ரொட்டின்னு சொல்லுவாங்கல்ல, எல்லாமே கோதுமையிலேருந்து வர்றது. ஸோ அதனால் கோதுமை வந்து நிறைய விளைய வைக்கிறாங்க. விளைய வச்சு சில நேரம் எக்ஸ்போர்ட் வேறு பண்ணுறாங்க அங்கே. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் அவங்களுக்கு செயற்கை மழை வந்ததுன்னா அவங்களுக்கு ரொம்ப ஈஸி. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக செயற்கை மழை பெய்ய பெய்ய இங்கே சாதாரணமாக இருக்கிற கருவேல முல்லை தவிர மற்ற ஒரு நார்மல் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய சில நல்ல மரங்கள்லாம் வர ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த மொத்த பாலைவனமும் ஒரு 50 வருஷம் கழித்து பார்த்தா சோலைவனமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு கணக்கு அவங்களுக்கு வந்து விஷன் 2030 சவுதி அரேபியா வந்து ஒரு நல்ல செழிப்பான நாடாக இருக்குது அப்படின்னு காமிக்கிறதுக்காக வேற இந்த cloud seeding பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த cloud சீடிங்கோட எஃபெக்ட் தான் இங்கே துபாயில், ஷார்ஜா இந்த மாதிரி ரீஜனில், துபாய், அபுதாபி இந்த மாதிரி ரீஜனில் வந்து ஹெவியாக மழை பெஞ்சு ஃப்ளட்டிங். துபாய் ஃப்ளட்டு வந்து 2024 வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு பேசும் பொருளாச்சு. அப்போது அதுக்கு வந்து சவுதி அரேபியாவில் யூஸ் பண்ண cloud seeding ப்ளஸ் வந்து UAEயில் யூஸ் பண்ண cloud seeding இது காரணம்னு சொல்கிறாங்க. சரி, இப்போது ஒரு ஏரியாவில் அப்படி கிராஸ் பண்ணக்கூடிய க்ளவுடை வந்து மறைச்சி அதில் வந்து சில்வர் ஹைட்ரேட்டோ அல்லது சாதாரண உப்போ தூவி அங்கே வந்து மேகத்தை வந்து அங்கே கீழே இறக்கிட்டாங்கன்னா இது கடந்து போகிற இடம் இருக்கு இல்லையா, அது எந்த நாடு வந்து அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நிறையா டீட்டெயிலெலாம் வந்தது. இது எங்கே வருது அப்படின்னா ஈரானுக்கு போகக்கூடிய இந்த மேகத்தை எல்லாம் சவுதி அரேபியா, UAE and துர்க்கி இந்த 3 நாடும் வந்து cloud seeding பண்ணி ஈரானுக்கு வந்து மழை பெய்யாமல் ஆக்குறாங்க. இதுக்கு வந்து பின்னணியில் காரணம் யார் அப்படின்னா அமெரிக்காவும் இஸ்ரேலும் அப்படின்ற ஒரு தியரி இருக்குது. இது வந்து எப்படின்னா உள்ளுக்குள்ளே படிக்க படிக்க நிறைய விஷயங்கள், ஓ இப்படி இல்லாமல் வந்து ஒருத்தவங்களை வந்து பழி வாங்குவாங்க, இது உண்மையாக பொய்யான்னு தெரியாது. ஆனால் உள்ள தகவல் நிறையா இருக்குது. அப்போ ஈரானை பழி வாங்குறதுக்கு சவுதி அரேபியா, UAE அவங்க வந்து கத்தியின்றி ரத்தமின்றின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அங்கே வந்து மேகம் வந்து அங்கே போகணும். அந்த போகிற மேகத்தை பூரா தடுத்து நிறுத்தியாச்சுன்னா ஈரானுக்கு வந்து மழைப்பொழிவு குறையும். அங்கே பார்த்தீங்கன்னா டேம், பெரிய பெரிய டேம் கட்டி வச்சுருக்காங்க. அந்த டேமில் வந்து இப்போ சமீப காலத்தில் வந்து வறட்சியாகி தண்ணியெல்லாம் ரொம்ப குறைஞ்சி போய் ரொம்ப சஃபர் ஆகிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து இணையத்தில் நிறையா இருக்குது, உள்ளே போய் பார்த்தா நிறையா இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து முக்கியமான காரணம். சரி, இந்த இதில் வந்து cloud seeding வந்து ஒரு பார்ட். அப்படி இல்லாமல் இதுக்கு முக்கியமான காரணம் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா global warming. இப்போது நம்ம வந்து ஒரு இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கிறோம்னா நிறையா வந்து எனர்ஜி யூஸ் பண்ணுவோம். அப்புறம் வந்து ஹைட்ரோ கார்பன், மோனோ கார்பன் இது எல்லாமே வந்து கார்பன் டை ஆக்சைடு, கார்பன் மோனாக்சைடு, அப்புறம் வந்து சல்ஃபரை எரிக்கிறது அப்படின்னு எல்லாமே வந்து எரிக்கிற விஷயங்கள் எல்லாம் வந்து மேலே ஓசோன் லேயரில் போய் அஃபெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இது ரொம்ப மேலே அஃபெக்ட் ஆக ஆக மொத்த பூமியும் வந்து சூடாகுது. முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்து 1.5 டிகிரியிலிருந்து 2 டிகிரி வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி தரவுகள் சொல்கிறாங்க. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த பனிப்பாறையெல்லாம் உருக ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் கூடிய சீக்கிரம்னா 10-20 வருஷத்தில் கூட இமயமலையில் மேலே இருக்கக்கூடிய அந்த பனிப்பாறை பனியெல்லாம் வந்து உருகி ரிவரில் நிறைய வந்து சேரும். அப்படி உருகி வரும்போது அளவுக்கு அதிகமாக வெள்ளம் வரும். அப்படி வெள்ளம் வரும்போது கடற்கரை நகரங்கள் எல்லாமே நிறையா அழிவுக்கு உண்டாகும் அப்படிங்கிறதுல சென்னையும் அதில் இருக்குது அப்படின்னு சொல்லி தரவுகள் சொல்கிறாங்க. அப்போ இந்த குளோபல் வார்மிங்கோட எஃபெக்ட்டு தான் வந்து இங்கே எங்கெல்லாம் பசுமை ரொம்ப இருக்கோ அங்கெல்லாம் வறட்சி வருது. எங்கெல்லாம் வந்து பாலைவனமாக இருக்கோ அங்கே வந்து மழை பெஞ்சு மழை தண்ணி வந்து தேங்கி நிற்கிது. இப்போ ஆப்பிரிக்கன் கண்ட்ரியில் வந்து போன வருஷம் அப்படித்தான் மழை பெஞ்சு பாலைவனத்தில் பார்த்தா அங்கங்கே தண்ணி தேங்கி நின்றுச்சு. ஸோ இந்த மாதிரி மொத்தத்துக்கு வந்து அஜிடேட் ஆகிருக்கு, டிஸ்டர்ப் ஆகிருக்கு அப்படிங்கிறது தான் இதோட இது. இப்போ வந்து இனி எதிர்காலத்தில் சவுதி அரேபியா என்ன ஆகும்? இப்போது இதே மாதிரி இதே அளவு மழை பெஞ்சிச்சுன்னா அவங்க என்ன செய்வாங்க, இங்கே இருக்கிற நகரங்களில் வந்து ட்ரைனேஜ், அதாவது ட்ரைனேஜ் வந்து ரெண்டு வகையான ட்ரைனேஜ் இருக்குது. ஒன்று நம்ம வந்து வீட்டில் கழிவறையில் பயன்படுத்துகிறோமா, அது வந்து சீவேஜ் வாட்டர் ட்ரைனேஜ், அது வந்து கண்டிப்பாக எல்லா நகரத்துலேயும் இருக்குது. அது இல்லாமல் ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜ் சொல்லுவாங்க. நமக்கு வந்து இது மாதிரி மழைநீர் கால்வாய் இருக்கு இல்லையா, அந்த கால்வாய் வந்து நேராக கடலுக்கு போகணும், பக்கத்தில் இருக்க தூரத்துக்கு போகணும். அங்கே வந்து நகரத்தை பாதுகாக்கணுன்னா ஏதாவது ஹெவியாக மழை பெஞ்சால் அந்த தண்ணியெல்லாம் வந்து நகரத்தை விட்டு வெளியில் போகணும் அப்படின்னு ஒரு சிஸ்டம் பண்ணுவாங்களா, அது வந்து ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜ். அந்த சிஸ்டம் வந்து இதுக்கு முன்னாடி அரபு நாடுகளில் மொத்தத்துக்கே இல்லை. அங்கே இருந்த ட்ரைனேஜ் வந்து ஒன்லி சீவேஜ் வாட்டர், நம்ம டாய்லெட்டில் யூஸ் பண்ணக்கூடிய, பாத்ரூமில் டாய்லெட்டில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த கழிவு நீர் இருக்கு இல்லையா, அதை மட்டும் கொண்டு போய் அதை சுத்திகரித்து அப்புறம் அந்த தண்ணியை வந்து ரோட்டில் நடப்பட்டிருக்க அந்த செடிகளுக்கு மரங்களுக்கு அதை பயன்படுத்துவாங்க. அது வந்து ரொம்ப ரிச்சான தண்ணி. அது இல்லாமல் நைட் சாயில்னு சொல்லி அதெல்லாம் ட்ரையாக உள்ளது எல்லாத்தையும் வந்து உரமாக பயன்படுத்துவாங்க. இதை வந்து ஒரு சுழற்சி மறுசுழற்சி முறையில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து இனி வந்து இந்த மாதிரி மழை ரொம்ப ஹெவியாக பேஞ்சால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதான் ஒரு கேள்விக்குறி. இப்போ 120 மில்லிமீட்டர் 6 மணி நேரத்தில் பேஞ்சிருக்கு. இது ஒருவேளை இந்த மழை வந்து 200 மில்லிமீட்டர், ஏன்னா இப்போ மதுரை இங்கே போன வருஷம் நெல்லை, தூத்துக்குடி, காயல்பட்டினமெல்லாம் ரொம்ப பயங்கர வெள்ளம் வந்துச்சு. அது வந்து 2 நாளில் வந்து கிட்டத்தட்ட 1000 மில்லிமீட்டருக்கு மேலே மழை பெஞ்சது அப்படின்னு தரவுகள் வந்தது. அங்கே வந்து 200-300 மில்லிமீட்டர் பேஞ்சிட்டா சவுதி அரேபியா, துபாய் இங்கெல்லாம் நகரங்கள் வந்து மூழ்கி போயிடும் அப்படின்ற அளவுக்கு வந்து மோசமான சுச்சுவேஷன். அது நடக்குமா நடக்காதான்னு தெரியாது. ஏன்னா என்னதான் இருந்தாலும் இயற்கை வந்து என்ன நினைக்குது, இயற்கை வந்து என்ன செய்ய காத்திருக்கு அப்படின்னு நமக்கு தெரியாது. நம்ம வந்து இயற்கையை வஞ்சிக்காமல் இயற்கையோடு இயைந்து வாழணும் அப்படிங்கிறது. இந்த சவுதி அரேபியாவோட மழை வந்து இந்த 120 மில்லிமீட்டர் 130 மில்லிமீட்டரோட அளவோடு நின்றுச்சு அப்படின்னா இப்போ இருக்கிற வெள்ளம் வந்து வரும். இதே மாதிரி பின்னாடி வெள்ளம் வரும். அதுக்கிடையில் வந்து அந்த அரசு வந்து அங்கே ட்ரைனேஜ் சிஸ்டமெல்லாம் மேம்படுத்தி சரியாக்கிடுவாங்கன்னு தோணுது. என்ன நடக்குதுன்னு வந்து பார்ப்போம். நன்றி.